வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான அதிரடி கதைக்களத்தில் பார்த்தோன்னா நம்ம வர்ஷினியை சிக்க வைக்கிறாங்க ஸ்ரீஜா. இந்த வர்ஷினி தான் அவளுக்கு நலுங்கு நடக்கணும்னா நான் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து முடிவு பண்ணி என்ன கடத்த ஆள் வச்சு என்னை தூக்குனது இந்த வர்ஷினி தான் அப்படின்னு வந்து தூக்கி வாரி போடுறாங்க. உடனே வந்து இசையை இப்போ கைது பண்ணி ஆகணும் அப்படின்னு வந்து அதிகாரிகளை வந்து வர வச்சிருக்காங்க ஸ்ரீஜா. ஆனால் இதை எல்லாத்தையும் முறியடிக்கிறாங்க நம்ம ராகவ். ராகவ் வந்து சுபத்ராட்ட உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. அம்மா, நடந்த விஷயம் வந்து கேள்விப்பட்டா நீங்களே அதிர்ந்து போரு போவீங்க. இந்த ஸ்ரீஜா நீங்க நினைக்கிற மாதிரி நல்லவ இல்லை. இவர இவளோட பின்னணியில எனக்கு தெரிஞ்ச அந்த பானுமதி தான் இருப்பான்னு நினைக்கிறேன். அவ வந்து இசையை வந்து அடிச்சு தூக்கி உள்ளுக போட்டு வந்து அனுப்பதுக்கு ஆளை அனுப்புனா. ஆனா அந்த இசையை தேடி வந்து அந்த ரூம்ல இருக்காங்க அப்படின்னு வந்து இது சொன்ன அந்த இதை கேட்டேன். அதே நேரத்துல இசையை அந்த ரூம்ல இருந்து நான் வந்து அவங்கள வேற ஒரு ஒருத்தங்க கூப்பிடாங்கன்னு நான் அந்த திசை திருப்பி அவங்கள அனுப்பி வச்சுட்டேன். அந்த இடத்துக்கு ஸ்ரீஜாவை வந்து வர வச்சேன். ஸ்ரீஜா தான் அந்த இசைன்னு நினச்சி அந்த நபர் அடித்து தூக்கி அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டு வந்து கொண்டு போனாங்க. இதுக்கு எல்லாமே காரணம் ஸ்ரீஜா தான். ஸ்ரீஜா தான் ஆட்களை வந்து செட் பண்ணி வச்சதுமா. அதில் தான் வந்து இசை வந்து தூக்கிறதுக்காக வச்ச பொறியில ஸ்ரீஜாவே தனக்கு தானே மண்ணள்ளி போட்டுட்டாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லி ராகவ் வந்து அதிர்ச்சி கொடுக்குறாங்க. நம்மளை பற்றி நல்லாவே இந்த ராகவ் புரிஞ்சு வச்சிருக்கான், ஆனால் விட போற போகிறது இல்லை அப்படின்னு வந்து இது எல்லாம் பொய் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிரூபிக்கிறாங்க. அப்போதான் நம்ம ராகவ், அம்மா என்ன நம்புறீங்கள, நான் வந்து உண்மையை தான் சொல்லுறேன், அநேகமாக இந்த ஸ்ரீஜாவுக்கும் பானுமதிக்கும் தொடர்பு இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. அதிர்ச்சியில வந்து நம்ம நிற்கிறாங்க இசை. அதே நேரத்தில் நம்ம ரம்யாவை வந்து ராகவ் வந்து மிரட்டியிருப்பாங்க. அவங்க கரெக்டாக வந்து அந்த பேய் பயத்தில் வந்து உண்மையை உளறி கொட்டுறாங்க. ஸ்ரீஜாவுக்கும் விஷாலுக்கும் எந்த தப்புமே நடக்கலை. ஆனால் இந்த கல்யாணம் ஸ்ரீஜா கூட நடக்கணும்னா அவள் இதெல்லாம் பண்ணி நிரூபிக்கணும் அப்படின்னு வந்து இந்த பித்தலாட்டத்தில் என்னையும் வந்து கூட்டு சேர்த்துட்டா. இந்த ஸ்ரீஜா வந்து ஒரு பொய் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஏண்டி நான் உனக்கு எவ்வளோ வந்து ஃப்ரெண்டாக இருந்திருக்கேன், ஆனால் நீ எப்படி கடைசியில் காலை வாரி காலை வாரி விட்டுட்டியே அப்படின்னு வந்து கேட்க நேரம், எனக்கு உயிர் எனக்கு முக்கியம், இல்லாட்டா அந்த பேயை நான் செய்கிற தப்புக்கு எனக்கு தண்டனையாக நான் இந்த உலகத்திலே வாழ முடியாது, என்னை புரிஞ்சிக்க ஸ்ரீஜா, அதுக்காக தான் நான் இப்போ உண்மையை சொல்லுறேன் அப்படின்னு வந்து எல்லாத்தையும் வந்து போட்டு உடைக்கிறாங்க. நம்ம ஸ்ரீஜா ஸ்ரீஜாவை அடித்து உதச்சி அனுப்புகிறாங்க. பானுமதிக்கு வீட்டில் போய் நம்ம ஸ்ரீஜா வந்து அழுது புலம்புறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு நம்ம சொல்லலாங்க.
ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா அதிகாரிகளோட ஸ்ரீஜா வந்து என்னை வந்து கடத்தினது இசை தான், கூடவே வர்ஷினியும் உண்டு. வர்ஷினி தான் இந்த நலுங்கு ஃபங்க்ஷனில் நான் கலந்துக்க கூடாது அப்படின்னு வந்து திட்டமிட்டு இதை பண்ணுனா வேணும்னியே சேதா, இதுக்கு சாதாரம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு வந்து அந்த பண்டபாத்திரத்தில் போட்டு மூடி நம்ம ஸ்ரீஜாவுக்கு தலையை உடைச்ச நபரை கையங்களவுமா கொண்டு விடுறாங்க ஸ்ரீஜா. அவரு நம்ம ஸ்ரீஜாவின் அப்பாவின் ஆளுனால அவர் கரெக்டாக சொல்லிடுறாரு, இது வர்ஷினியோட வேலை தான் அப்படின்னு வந்து ரூபாயை வாங்கிட்டு பொய் சொல்லிடுறாங்கங்க. இதை வந்து நம்புறங்க கூட்டத்தில் அப்போ ஸ்ரீ இதை வந்து வர்ஷினியையும் இசையையும் கைது பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து அதிரடியாக வந்து சொல்லுனேன்னா நம்ம ராகவ் வந்து இப்போ உண்மையை அம்மா கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. அம்மா நீங்க நம்பிராதுங்க, இந்த ஸ்ரீஜா பித்தலாட்டக்காரி, அவ வந்து கண்டிப்பா பானுமதியோட வேலையா தான் இருக்கும். ஏன்னா இவ வந்து பிராடு, இவ வந்து சொல்லி இவங்க அப்பாவோட தயவால நம்ம இசையை வந்து அடிச்சு இங்கேருந்து தூக்கிட்டு போறதுக்கு ஆட்களை வந்து செட் பண்ணாங்க. நான் அந்த இசை அந்த ரூம்ல இருக்காங்க தெரிஞ்சு அவங்கள கூப்பிடு இங்க கூப்பிட்றாங்க வேலைக்கு அப்படின்னு வந்து இசையை வந்து கிளப்பிட்டேன். அந்த இடத்துல ஸ்ரீஜாவை சிந்தாமணி அத்தை கூப்பிட்டாங்கன்னு அந்த ரூமுக்கு வந்து போக சொன்னேன். அப்பதான் இந்த நபர் வந்து இசையை நீ நினைச்சி அடிச்சு உதச்சி ரூமுக்குள்ள கொண்டு ஒரு பெட்டி பண் அண்டாய்க்குள்ள வந்து தூக்கி போட்டு கொண்டு போனாங்கம்மா. அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனா இது எல்லாமே ஸ்ரீஜாவின் செயல் தான். அவ வெட்டின குழியில அவளே விழட்டுன்னு தான் நான் இப்படி பண்ணினேன். நான் செய்தது தப்பாமா அப்படின்னு வந்து கேட்கிறேன். நீ செய்தது தப்பெல்லாம் இல்லை ராகவ், ஆனா இந்த ஸ்ரீஜா எதுக்காக இதெல்லாம் பண்ணுனா நீ புரியலையே அப்படின்னு வந்து கேட்கறாங்க. எதுக்கு சொல்லுடி, நீ என்ன திட்டத்தோட இந்த வீட்டுக்குள்ள வாரா, கையா வீட்டு மருமகளா வரணும், நீ என்ன பிளான் வச்சிருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் அத்தை நான் சொல்லதை புரியுங்க, நாங்க புரிஞ்சுக்கிடுங்க, நாங்க பிளான் ஒன்றும் போடலை அப்படின்னு வந்து நல்லாவே சொல்றாங்க. இல்லை நான் நம்ப மாட்டேன், என்னோட இசை வந்து நல்லவா, கூடவே வர்ஷினியும் எனக்கு நல்லவா, எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீ வந்து எனக்கு ஆரம்பத்துல இருந்தே சந்தேகம், விஷால் வந்து உன் கூட தப்பா இருந்தான் அப்படின்னு ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து உன்னை மருமகளா ஏத்துக்கிட்டேன். ஆனா இப்படியெல்லாம் நடந்த பிறகு உனக்கு உன்னை கண்ணிலே வந்து முழிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு இருக்க நேரம் நம்ம ரம்யா அதாங்க ஸ்ரீஜாவின் ஃப்ரெண்டு சுபத்ராவை பார்த்து உண்மையை சொல்லிடணும், இல்லாட்டா பேய் தன் நம்மளை வந்து கூட்டிகிட்டே போயிடும், அதுக்கு கூட இது சரிப்படாதுப்பா, ஸ்ரீஜாவுக்காக உண்மையை மறைச்சி பேய்க்கு பயந்து நான் சாகக்கூடாது அப்படின்னு வந்து கரெக்டாக அந்த நேரத்துல தான் நம்ம ரம்யா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க அதிர்ச்சி கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம். அப்பதான் சுபத்ரா வீட்டுக்கு வந்த ரம்யாவை பார்த்து எதுக்காகடி இப்போ வந்த அப்படின்னு வந்து நம்ம ஸ்ரீஜா கேட்குறாங்க. நிறுத்து ஸ்ரீஜா, உன் கூட சேர்ந்து நான் வந்து தண்டனையை அனுபவிக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு, இந்த பாருங்க எங்க வீட்டு பர்த்டே பார்ட்டிக்கு தான் இந்த ஸ்ரீஜாவும் விஷாலும் வந்தாங்க. ஆனா இவங்களுக்குள்ள எந்த தப்புமே நடக்கல, தப்பு நடந்தது மாதிரி எல்லாம் சித்தரிச்சது இந்த ஸ்ரீஜா தான், அவ வேணும்னே செய்தா. அப்ப அந்த டாக்டரோட ரிப்போர்ட்டு பற்றி நம்ம சுபத்ரா கேட்குறாங்க. அந்த டாக்டர் ரிப்போர்ட்டு போலி தாங்க, எல்லாம் பானுமதி கூட சேர்ந்து இந்த ஸ்ரீஜா செய்த வேலை, அவங்க தான் இந்த டாக்டர் டாக்டரை மிரட்டி இந்த ரிப்போர்ட்டை மாற்றிருக்காங்க அப்படின்னு வந்து போட்டு உடைக்கிறாங்க. அதிர்ந்து போய் டாக்டரை வர மாற்றி ரிப்போர்ட்டை ரெடி பண்ணியிருக்காளா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம சிந்தாமணி பக்கத்தில் நின்றுட்டு ஐயோ கடவுளே, இதில் ஸ்ரீஜா என்ன மாட்டி விடாமல் இருக்கணும் கடவுளே, ரொம்ப நல்லா இருக்கும், என்னை மாட்டியவே விடக்கூடாது, இல்லாட்டா இப்போ சுபத்ரா அக்கா என்ன வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாங்க சுபத்ராணி அப்படின்னு வந்து அந்த கொந்தளிச்சுக்கிட்டு நம்ம சிந்தாமணி வந்து செய்கை காட்டிட்டு நிற்கிறாங்கன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தோன்னா ஸ்ரீஜாவுக்கு நம்ம சுபத்ரா ஒன்று கொடுக்காங்க. என்ன ஃப்ராடு பண்ணி என் பையன் வந்து உனக்கு எடுத்துட்டான்னு தப்பாக சொல்லி என் பையனை நான் வெறுத்து ஒதுக்கிட்டேன், அந்த அளவுக்கு நான் வந்து என் நம்பிக்கையை உடைச்சிட்டான் விஷால்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீ இவ்வளோ பித்தலாட்டம் பண்ணியிருக்கிற, என் விஷாலுக்கு மனைவியாக வர்றதுக்கு இவ்வளோ பித்தலாட்டம் பண்ணியிருக்கன்னு இப்போ புரிஞ்சுது எனக்கு. இது மருமகனி வந்தால் அது இசைதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இசையை வந்து தங்கங்கனங்கா எனக்கு ரெண்டு மருமகளை வந்து தந்திருக்கீங்கன்னு வந்து நம்ம ருக்குமணியை பார்த்து இசையும் இந்த சு வர்ஷினியும் எனக்கு கிடைச்ச மருமங்க ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம ஸ்ரீஜாவை அடித்து வந்து தவசம் பண்ணுறாங்க. இனி இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது, இப்போவே போடி அப்படின்னு வந்து சொன்ன உடனே நம்ம ஸ்ரீஜா வந்து இனி நம்ம விஷால கல்யாணம் பண்ண திட்டம் எல்லாம் போயிடுச்சு, இந்த சுபத்ராவை பழி வாங்குறதுக்கு தான் நான் வந்து எப்படியாவது வந்து இந்த விஷால கல்யாணம் பண்ணி அமெரிக்காவுக்கு கூட்டிகிட்டு போய் செட்டில் ஆயிடணும்னு நினச்சேன். ஆனால் இப்படி கடைசியில் வந்து நம்ம பக்கமே வந்து திரும்பிட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போய் நிற்கிறாங்க. அதே கணம் ஸ்ரீஜா பெட்டி படுக்கைகளை சுருட்டிக்கிட்டு நம்ம பானுமதி கீழ் வீட்டில் போய் ஒப்பாரி போடுறாங்கன்னு சொல்லலாங்க. இந்த பாருங்க ஆண்டி, எனக்கு வந்து விஷாலு கூட நடக்க இருந்த கல்யாணம் முடிஞ்சு போச்சு. இப்போ இசையை தான் மீண்டும் வந்து சுப் சுபத்ரா வந்து மருமகளாக தேர்ந்தெடுக்கிறதுக்கா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும், ரெண்டு பேர்த்துக்கு உயிரை பறிக்கணும், அதான் இசை வர்ஷினியோட உயிரையும் பறிக்கணும், என்னையே அடிச்சுட்டா அந்த இசை இப்போ வீட்டை விட்டு துரத்த சுபத்ரா கிட்டையும் அடி வாங்கியிருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நொந்துக்கிட்டாங்கங்க நம்ம ஸ்ரீ.